தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்தேன்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாத ஆரம்பத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சந்திரன் துலாம் ராசியிலேருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. அதே சமயம் கூடவே சூரியனும் இருக்கார். சூரியன் வந்து சூரியன் இருக்கிறது வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. ஏன்னா மகர ராசியில், அதாவது தை மாதம் ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் ச சூரியன் பெயர்ச்சி ஆகிட்டார். மகர சங்கராந்தி. கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே இருக்கிற சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் குரு பகவான் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது செவ்வாய்க்கும் குருவுக்கும் பரிவர்த்தனா யோகம் பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும். பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசு ராசியிலிருந்து தன் உச்ச வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் புதனோட இணைகிறாரு. அதுக்கு அடுத்த ஒரு ஆறு நாளில், அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. கும்பராசியில் சனி பகவான் இருக்கார். இந்த பிப்ரவரி மாதம் பதினா பதிமூணாம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானோட இணையிறாரு. இந்த அமைப்பு என்னென்ன மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா சூரிய பகவானும் சரி செவ்வாய் பகவானும் சரி நெருப்பு கிரகங்கள். சனி பகவான் அதை கேட்டலிஸ்ட், அதாவது ஆசிட் மாதிரி அந்த அந்த சனி பகவானோட சூரிய பகவான் சேர்றதுனாலையும் அடுத்தது வரக்கூடிய அடுத்த ஒரு ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய செவ்வாய் பகவான் வர்றதுனாலையும் பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த பாதிப்புகள் பெரிய லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தா புதன் கும்பம் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை, பிப்ரவரி பதினாறு பீஷ்மாஷ்டமி, பிப்ரவரி இருபத்தி மூணு நடராஜர் அபிஷேகம், பிப்ரவரி இருபத்தி நான்கு மாசி மகம். இந்த நாட்கள் உங்களுக்கு விசேஷமான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வது சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரை நன்மைகள் ஏற்படுமா, சங்கடங்கள் ஏற்படுமா அப்படின்ட்டு பல பேருக்கு இருக்கிற சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தா, சிம்மராசி நண்பர்களுக்கு சில சங்கடங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பல நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல உங்கள் பேரில் இருக்கிற தப்புக்களை நிவர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களை குற்றஞ்சாட்டினவங்கள்லாம் உங்ககிட்ட வந்து சரணடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தேவையில்லாமல் மனஸ்தாபத்தை சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அக்கம் பக்கத்தினர், பக்கத்து அக்கம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, மாடி வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிறவங்க, நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை, இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் தட்டி கேட்கறதுனால உங்கள் பேரில் ஒரு மன வருத்தம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கிறதுனால சற்று கவனமாக இருக்கணும். அதுவும் பதிமூணாம் தேதிக்கு மேலே தான் இந்த பிரச்சனையே வரும். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்கள் வீட்டில் இருக்குது. உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனைகள் இருக்குது, அது வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இந்த மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிற புதன் இந்த மாத ஆரம்பத்திலே ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. குடும்பஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாகி சூரியனோடு இணைகின்ற காரணத்தினால உங்களுடைய கடன் பிரச்சனைகள் சற்று கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில், செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதம் அஞ்சாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதாவது பாக்யாதிபதி உச்சம் பெறுவது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தினாலும் அது செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. என்ன மாதிரி செலவுகள்? உங்களுடைய ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தை பாக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு குழந்தை கல்யாணம் ஆகிடுத்து சார், குழந்தை பிறந்துடுத்து ஏ அப்படின்னு பார்த்தா அந்த குழந்தைகள் பூ பெய்தும் வாய்ப்புகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக, அதிக கடன் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். ஆனால் இது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இந்த மாதத்திற்கு உண்டான அனுகூல பலன்களை ஏற்படுத்துகின்ற நாட்கள். எந்த நாட்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எந்த நாட்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்ல போகிறேன். பிப்ரவரி மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஏழு மணி வரை, அதன் பிறகு இருபத்தி மூணாம் தேதி மாலை ஏழு மணிக்கு துவங்கி இருபத்தி நாலு முதல் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்துகின்ற நாட்கள், எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி காலை ஒம்பது மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பிப்ரவரி பிப்ரவரி பதினாலாம் தேதி காலை பத்து மணி நாற்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். இந்த பிப்ரவரி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகிய நாட்கள் சற்று கவனமாக இருக்கணும். குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தேவையில்லாத எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு சிக்கலான விஷயம் என்னென்னா, சந்திரன் வந்து எட்டாம் இடமான மீனராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோடு இணைகிறாரு. தேவையில்லாத எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயம் பார்த்திங்கன்னா வீட்டிலேயே தந்தை மகன், அப்பா பையன், தாத்தா பையன் இந்த உறவில் வந்து மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. குடும்பஸ்தானாதிபதி புதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மா ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இந்த மாதம் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே இந்த ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அந்த வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்துதோ இல்லையோ, விரக்தி மனப்பான்மை ஏற்படுத்தும். நம்ம என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், எது பண்ணாலும் இவங்க வீட்டில் இந்த ஆள் கேட்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு உங்கள் ஆத்துக்காரர் திட்டுவேலு. உங்கள் மனைவியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் மன வருத்தப்படுவாங்க, நீங்கள் அவங்க பேரில் மன வருத்தப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் சற்று மனக்குழப்பம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பண விவகாரங்கள் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வா காரணமாக நீங்கள் சில சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கடன் பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் கைமாத்து வாங்கி செலவு பண்ணுவீங்க, இல்லாட்டி ஏற்கனவே சேமிப்பை க கரைக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை, ஆனால் ம பண விவகாரங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தும், கடன் சார்ந்த பிரச்சனைகள் குழப்பத்தை ஏற்படுத்தும். சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்னா குழந்தைகளுக்கு சந்தோஷத்தை தரும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. குழந்தைகள் மேன்மை அடைந்து உங்களுடைய பெருமைக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரத்தில் வருமானத்திற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பாக்யாதிபதி உச்சம் பெறுகின்ற காரணத்தினால வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற வாய்ப்பு இருந்தாலும் என் நீங்களே இந்த மாதம் எனக்கு திருமணத்தை பற்றி பேசாதீங்க, எப்போ ஏழாம் இடத்துலேருந்து சனி பெயர்ச்சி ஆகிறோரோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது புத்திசாலித்தனம். அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் திருமணத்தை தள்ளி வைப்பது நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பூமியில் முதலீடு செய்யலாமே தவிர உங்கள் இடத்த விற்று அதுலேருந்து காசு பண்ண முடியாது. உங்கள் இடத்த விற்று நம்ம கடன் அடைச்சி விடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா அந்த கடன் அடைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா நீங்கள் இடத்த விற்கணும்னு நினைக்கிற இடத்துக்கு போ, நீங்கள் நினைக்கணும்னு நினச்சி போனீங்கன்னா வாங்கிக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர் கடைசி நேரத்தில் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவார். அட்வான்ஸ் கொடுத்த நபர் கூட அந்த பணத்தை திருப்பி வாங்காமையே போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். முதலீடு செய்யலாம், ஆனால் அதை விற்று காசாக்க முடியாது. பண வருமானத்தில் தொய்வு ஏற்படும். ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் உங்களுடைய பண கஷ்டம் தீருவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், அமர்ந்த கோலத்தில் அல்லது நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாள் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். மலை மேலே பெருமாள் அமர்ந்துன்னு இருக்காரு, இல்லை நின்றுன்னு இருக்காரு, நின்ற கோலத்தில் இருக்காருன்னா அவரை போயிட்டு பிரதட்சிணம் பண்ணுங்க, பன்னெண்டு பிரதட்சிணம் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சென்று தினமும் போயிட்டு நீங்கள் போயிட்டு அங்கே இருக்கிற சக்கரத்தாழ்வார் சந்நிதியை பிரதட்சிணம் பண்ணிட்டு வாங்க. அந்த சக்கரம் உங்கள் வாழ்க்கையில் உங்களை வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்துல கொண்டு போய் உக்காத்த வைக்கும். பண பற்றாக்குறையை போக்குவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து மன நிம்மதியையும் கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்கள் மற்றும் பிரார்த்தனைகளை செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் அமோகமான நற்பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.